அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய மிக பெருமதியான அருட்கொடைகளில் ஒரு மிகப்பெரிய மாபெரும் அருட்கொடைதான் அல்லாஹ்வுடைய வேதமாகிய அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆன் மக்களுக்கு நேர்வழி காட்டியாக, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதை என்ன என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய, நரகத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன வழிகள் என்பதை விளக்கி சொல்லக்கூடிய ஒரு வேதமாக இருக்கிறது. இந்த வேதத்துக்கு நாம் பல கடமைகளை செய்ய வேண்டும். அதில் ஒரு அடிப்படை முதல் கட்ட கடமைதான் இந்த வேதத்தை, அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகளை பார்த்து படிப்பது, ஓதுவது, வாசிப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நல்லடியார்களை புகழ்ந்து பேசும் பொழுது, அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப், நாம் யாருக்கு வேதத்தை வழங்கினோமோ அவர்கள் யத்லூனஹு ஹக்க திலாவதி, அந்த வேதத்தை ஓத வேண்டிய முறைப்படி ஓதுகிறார்கள். ஆகவே வேதத்தை ஓதுவது, திலாவத்து செய்வது, இது இந்த குர்ஆனுக்கு, இந்த வேதத்துக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு அடிப்படை கடமையாகும். ஆனால் எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, முப்பது நாற்பது வயதாகிவிட்டது, ஆனால் எனக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை, குறிப்பாக இந்த வயதில் சிறு பிள்ளைகளோடு எப்படி மக்தப் மதரசாவில் உட்கார்ந்து படிப்பது கூச்சமாக இருக்குமே, அல்லது இந்த வயதில் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வது சிரமமாக இருக்குமே என்றெல்லாம் அன்பானவர்களை ஒருபோதும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். குர்ஆன் ஓத கற்றுக்கொள்வது இந்த வயதில் கஷ்டமா என்று கேட்டால் கஷ்டம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இலகுவாக ஆக்கி வைத்திருக்கிறான். பார்த்து படிப்பதற்கும் சரி, புரிந்து கொள்வதற்கும் சரி, அதிலிருந்து நல்லுபதேசங்கள் பெறுவதற்கும் சரி, எல்லா விதத்திலும் அல்லாஹ் குர்ஆனை இலகுவான ஒன்றாக தான் ஆக்கி வைத்திருக்கிறான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன், குர்ஆனை நாங்கள் இலகுவாக ஆக்கி வைத்திருக்கிறோம். ஆகவே குர்ஆன் ஓதுவது கஷ்டம் என்பதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். கஷ்டமாக இருந்தால் ஆறு ஏழு வயதிலெல்லாம் குர்ஆன் ஓத கற்றுக்கொள்கிறார்களே சிறு பிள்ளைகள். சரி, கஷ்டமாக இருந்தால் வயது முதிர்ந்த பிறகு கற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன? நான் சிறு பிள்ளையாக தேர்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய அந்த காலத்தில் என்னுடைய பாட்டனார், என்னுடைய தாத்தாவிடம் நான் குர்ஆனை படிக்க கற்றுக்கொண்டேன். நாம் எல்லாம் சிறு பிள்ளைகளாக இருந்தோம். அந்த நேரத்திலே எப்படியும் எழுபது வயது இருந்திருக்கும், அல்லது எழுபதை விட அதிகமாக கூட இருந்திருக்கலாம். எழுபது வயது முதிர்ந்த ஒரு பெரியவர், அதுவும் ஐந்து ஏழு கிலோமீட்டர்கள் தூரத்திலிருந்து நம்முடைய மஹல்லா பள்ளிவாசலுக்கு வந்து என்னுடைய பாட்டானாரிடம் தாத்தாவிடம் என்ன செய்வார்கள்? குர்ஆன் அலிஃப் பா தாவிலிருந்து ஆரம்பித்து குர்ஆனை படிக்க கற்றுக்கொள்வார். நாம் படிக்கும்போது அவரும் வந்து என்ன செய்வார்கள்? கற்றுக்கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனை படிக்க கற்றுக்கொண்ட பிறகு ஒரு சின்ன விருந்து வைத்தார் மதரசா பிள்ளைகளுக்கு. குர்ஆன் வாசிப்பதற்கும் தினமும் வருவார். குர்ஆனை படித்து முடித்தாரா அல்லது சில பகுதிகளை படித்தாரா எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் குர்ஆன் வாசிக்க தொடங்கிவிட்டார், அடுத்து வஃபாத்தாகிவிட்டார். ஆக அன்பார்ந்தவர்களே, எனக்கு முப்பது நாற்பது வயதாகிவிட்டது, ஐம்பது வயதாகிவிட்டது, நான் இன்னும் படிக்க கற்றுக்கொள்ளவில்லை, இனிமேல் எப்படி கற்றுக்கொள்வது, கஷ்டமாக இருக்குமோ, கூச்சமாக இருக்குமே அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டாம். இதுவரை குர்ஆனை, அல்லாஹ்வுடைய வார்த்தையை பார்த்து படிக்க கற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் இதே நிலையில் மரணித்து விடாதீர்கள். குறைந்தது குர்ஆனை படிக்க கற்றுக்கொண்ட நிலையில் மௌத் வரட்டுமே. அல்லாஹ்வுடைய வார்த்தையை, கலாமை படிக்க தெரியாத ஒரு ஜாஹிலா அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்பதை விட குறைந்தது வஃபாத் ஆவதற்கு முன்பாக குர்ஆனை கற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு முன்னால் போய் நிற்கலாமே, அப்போது அல்லாஹ்வுக்கு முன்னால் முகத்தை காட்ட முடியுமே என்கிற அந்த ஒரு சிந்தனையில் குர்ஆனை கற்க தொடங்கி விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் பதினைந்து நாட்களில் குர்ஆனை பார்த்து கற்றுக்கொள்வதற்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய காணொலிகளை பாருங்கள், நம்முடைய வீடியோக்களை பாருங்கள், நேரத்தை ஒதுக்கி பாருங்கள், கவனமாக அதில் சொல்லப்படும் விஷயங்களை கேளுங்கள். அதில் பயிற்சி வழங்கப்படும், அதை சொல்லி பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நேரத்தை ஒதுக்கி பதினைந்து நாட்கள் நீங்கள் முயற்சி செய்தால் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை பார்த்து படிக்கக்கூடிய அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய இந்த காரியத்தை லேசாக்குவான். அதற்கு அடுத்தபடியாக இன்னும் சிறப்பாக ஓதுவதற்கெல்லாம் தொடர்ந்து பல விஷயங்களை படிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அடிப்படையாக பார்த்து படிப்பதற்கு இந்த பதினைந்து வகுப்புகளை நீங்கள் பாருங்கள், கவனிங்கள், பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூச்சப்பட வேண்டாம், சிரமமாக இருக்குமோ என்று யோசிக்க வேண்டாம். மாறாக பிஸ்மில்லா என்று அல்லாஹ் மீது தவக்குள் வைத்து ஆரம்பித்தால் போதும். எழுபது வயது எண்பது வயது பெரியவர்கள்லாம் கற்றுக்கொள்கிறார்கள் சொன்னால் உங்களால் நிச்சயமாக முடியும், அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும் என்று நினைத்து ஆரம்பியுங்கள், நேரத்தை ஒதுக்குங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனை பார்த்து படிக்கக்கூடிய, அதை மனப்பாடம் செய்யக்கூடிய, அதில் சிந்தித்து பார்க்கக்கூடிய, அதிலிருந்து படிப்பினை பெற்று அதற்கேற்ப அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.